இது வந்து தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல கட்டின முருகர் கோயிலுங்க இது.
இங்கே உள்ள சிலை வந்து கல் சிலை தான். ஆனால் நவபாசன சிலையை காட்டி சக்தி வாய்ந்த சிலை.
அது அவருக்கு பேர் வந்து இங்கே சிவனுக்கு வந்து பன்னெண்டப்பர்னு தான் சொல்லுவாங்க இந்த கிராமத்தில். ஆமாம், பன்னெண்டப்பர் பாறை வேலப்பர் இவரோட பேர். நவக்கிரகங்கள் வந்து பாண்டியர்கள் காலத்திலே பீடக்கல்லில் சுற்றி அமைக்கப்பட்டிருக்கு இந்த கோயிலை சுற்றி. நம்ம இந்த கோயிலை கம்பத்துலேருந்து இப்படி சுற்றி வந்து
ஸோ பார்த்தீங்கன்னா சுட சுட இப்போ பிரெட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து பன்னு போட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெஞ்ச் பிரெட்டா? ஓகேக்கா, ஃப்ரெஞ்ச் பிரெட்டு. சுபாஷை பார்க்கறதுக்காக மஞ்சுமேல வரைக்கும் போனோம். ஆனால் சுபாஷ் அங்கே இல்லை. ஏன்னா அன்றைக்கி அவன் கறிக்கடை வச்சுருக்கான். அவன் கறிக்கடை அன்றைக்கி லீவு. உண்மையாப்பா
ஜோக்கே.
அதனால இங்கே வந்து எஸ்க பெஸ்க ஏதாவது பண்ணினா தூக்கின்னு போய் உள்ளே வச்சிருவாங்க. So please be careful.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
குட்டேட்டா,
இதே ராமராஜன் பாடின மாதிரி இல்ல, அந்த மாடே பாடின மாதிரி இருக்குது.
ஸோ கைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேறு, அதெல்லாம் சுபாஷ் கேவே இல்லை, குணா கேவே இல்லை.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சூப்பர் பண்ணி வாய்ப்பே இல்ல.
ஏய் சுபாஷே, சிங்கம், ஏதாவது கயிறு இருந்தா கூட சுபாஷை காப்பாற்றணும், சீக்கிரம் கயிறு கயிறு கொடு.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அப்புறம் எங்க இருக்கான்?
வச்சு காப்பாத்திடுவோம்.
எஸ்ஐ சார் பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் வந்து வில்லுப்பட்டுன்னு ஒரு கிராமம் இருக்கும். அதில் வந்து ஸ்ரீ வெற்றிவேல் திருக்கோயில் வந்திருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல கட்டின முருகர் கோயிலுங்க இது. இதை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் உள்ளுக்குள்ளே வந்து இந்த கோயில் இன்சார்ஜ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு உருவான கோயில். போகருக்கு முனிவருக்கு காட்சி அளித்ததே இங்கே தான்.
இங்கே உள்ள சிலை வந்து கல் சிலை தான். ஆனால் நவபாசன சிலையை காட்டி சக்தி வாய்ந்த சிலை.
அது அவருக்கு பேர் வந்து இங்கே சிவனுக்கு வந்து பன்னெண்டப்பர்னு தான் சொல்லுவாங்க இந்த கிராமத்தில். ஆமாம், பன்னெண்டப்பர் பாறை வேலப்பர் இவரோட பேர். அது இங்கே சிறப்பு. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே நவக்கிரகங்கள் வந்து பாண்டியர்கள் காலத்திலே பீடக்கல்லில் சுற்றி அமைக்கப்பட்டிருக்கு இந்த கோயிலை சுற்றி. நம்ம இந்த கோயிலை கம்பத்துலேருந்து இப்படி சுற்றி வந்து இடும்பன் கோயில் வரைக்கும் சுற்றி இந்த பீடக்கல்லை சுற்றி உள்ளே போனாலே நமக்கு இருக்க தோஷங்கள் தீருங்கிற ஐதீகம். நம்ம எவ்வளோ பக்தியாக கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம காட்சி அளிச்சிருவார். கண்ணடிப்பார், சிரிப்பார். இது இங்கே ரொம்ப சிறப்பானது இவர்கிட்ட.
வருஷத்துக்கு ஒருக்கா திருவிழா. உத்திரத்தப்ப கொடுமுடியில் போய் தீர்த்தம் கொண்டு வந்து சாமிக்கு செலுத்தி இது பத்து அரைச்சி போட்டு, அது அதாவது வெள்ளைப்பூடு கடுகு எல்லாம் சேர்த்து அரைச்சி பத்து போட்டு மறுநாள் எடுத்து தலைவலி வருது பார்த்தீங்களா, அது தலைவலி வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்றோமோ அவங்க அந்த உடச்சி தேய்ச்சாலும் தலைவலி அவங்களுக்கு வராது.
அது எப்போ தருவீங்க?
அது தைப்பூசம்.
தைப்பூசத்துக்கு மட்டுமா?
தைப்பூசத்துக்கு மறுநாள், தைப்பூசத்து அன்னைக்கு இங்கே இப்போ பத்து போட்டுருவாங்க.
பத்து போடுவாங்க.
தைப்பூசத்துக்கு மறுநாள் அதை எடுத்து யாரும் கேட்குறவங்களுக்கு அப்படி கொடுத்து விட்டோம். அப்படி தலைவலியெல்லாம் விட்டுரும்.
இப்போ தீராத தலைவலி இருந்தாலும் போயிடுமா?
தீராத தலைவலி இருந்தாலும் இவர் தீர்த்து வச்சிருக்காரு.
ம்.
இது பாண்டியர்கள் கட்டினதுக்கான ப்ரூஃப் தாங்க இந்த கோயில். கூன் பாண்டியன் அவர்கள் கட்டினதுக்கான தான் இந்த மீன் சின்னமான அடையாளம். ஸோ மக்களே, நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அங்கே இருக்க அந்த முக்கியமான அர்ச்சகரும் சரி, இங்கே இந்த ஊரில் இருக்க அந்த ஊர்க்கார தலைவரும், அதுக்கப்புறமா அந்த அக்கா பேசினது எல்லாமே கேட்டிருக்கீங்க. இந்த கோயிலோட முக்கியத்தனம் என்னன்ட்டு. பெரிய பெரிய கோயில் நிறைய இருக்குது, இருந்தாலும் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே முதல் முதல்ல முருகர் கோயில் ஒரு கூன் பாண்டியன் அரசனால் கட்டப்பட்ட, பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது தான் இந்த கோயில். ஏன்னா இந்த கோயிலில் யாருமே யாருமே இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி கோயிலில் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டுக்கு. இதுக்கெல்லாம் இதுக்கு ஒரு வரலாறே இருக்குங்க. ஒரு நாலாயிரம் மூவாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் பெரிய வரலாறே இருக்குது நம்மளோட தமிழோட தமிழ் கடவுளான முருகருக்கு. ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து ஸோ பக்தி முடிஞ்சிச்சு. திருப்பி வந்து நம்ம சைட் சீயிங் போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா சுட சுட இப்போ பிரெட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து பன்னு போட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெஞ்ச் பிரெட்டா? ஓகேக்கா, ஃப்ரெஞ்ச் பிரெட்டு. இப்போ என்னக்கா இருக்குது சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு? தாங்க எனக்கு. ஸோ இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம வில்லுப்பட்டி கிராமத்துலேருந்து நான் முருகன் டெம்பிளுக்கு போனேன். அதை முடிச்சு இப்போ கொடைக்கானல் போகிறதுக்கு முன்னாடி அதை போகிற வழியிலேயே ரைட் ஹேண்ட் சைடில் வரும். பட் ஆனால் இங்கே என்னன்னா மோஸ்ட்டாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் பிளாகர்ஸ் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே ப்ராடக்ட் தான் இப்போ அங்கே போவோம். ஆனால் இங்கேயும் வாங்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற லிமிட்டடாக தான் கொடுப்பாங்க, மோஸ்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு நீங்கள் போகிற வழியில் அங்கேயே வாங்குறதா பெஸ்ட்டு. பட்டர் ஸ்காட்ச் பேஸ்ட்ரி மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இது மாத்திரம் தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் இங்கே வரும்போதெல்லாம் வந்து ஏதாவது இருந்தால் தான் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்கே வரதோட நீங்கள் டேரெக்டாக வந்து பசார் ரோட்டில் இருக்க பேஸ்ட்ரி கார்னர் போனீங்கன்னா நீங்கள் எல்லா வெரைட்டிஸுமே ட்ரை பண்ணலாம். என்னடா கொடைக்கானல் தான் போயிட்டு நான் சாப்பிட்லான்னு யோசிச்சேங்க ஆக்சுவலாக. பட் நம்ம கூட இருக்கிறதானே பெரிய பெரிய ஃபுட் பிளாகர்ஸ், எதுக்குடா அவ்வளோ தூரம் போகிறேன்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரிக்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபேக்ட்ரிலேருந்து அங்கே அப்படியே ஓவனுக்குள்ளே கையை விட்டு வெளில எடுத்து க்ரீமை போட்டு நமக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ சாப்பிட போகிறேன். நான் கொடைக்கானலில் இருக்க அவுட்லெட்டில் சாப்பிட்ருக்கேன், நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். பட் உண்மையிலே வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் பண்ணலாம், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. அண்ட் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா இந்த இவ்வளோ பெரிய பீஸ், ஒரு பீஸு வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஸோ நீங்களும் வரும்போது பத்து மணிக்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேக்ட்ரியில் அவுட் விசிட் பண்ணுங்கள். வில்லுப்பட்டிக்கு போ வில்லுப்பட்டி டு கொடைக்கானல் போகிற வழியில் ரைட் ஹேண்ட் சைடில் வரும். அப்படி நீங்கள் அதுக்கு மேலே வரீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் கொடைக்கானலில் பஸார் ரோட்டில் போயிட்டு நீங்கள் அங்கே இருக்க அவுட்லெட்லேயே வாங்கி சாப்பிட்லாம். ஸோ இப்போ அடுத்தது எங்கே போக போகிறேன்னா நம்ம கீழே விழுந்த சுபாஷை பார்க்க போகிறோம். குணா கேவ் வாங்க போகலாம்.
கைஸ், நீங்கள் எப்போ வந்தாலும் சரி குணா கேவி எப்போவுமே இப்படி தான் இருக்கும் கும்பலாக. அங்கே பாருங்க எவ்வளோ கும்பல் இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க. ஸோ நாங்கள் நாலு பேருக்கு நாற்பது ரூபா கொடுக்குறோம். கைஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சுபாஷை தேடி நம்ம கொச்சினில் இருக்க மஞ்சுமேல் வரைக்கும் நம்ம போயிட்டு வந்துட்டோம். அதுதான் நம்ம டெடிகேஷன். உங்களுக்காக மஞ்சுமேல் பாய்ஸை பார்த்து சுபாஷை பார்க்கறதுக்காக மஞ்சுமேல் வரைக்கும் போனோம். ஆனால் சுபாஷ் அங்கே இல்லை. ஏன்னா அன்றைக்கி அவன் கறிக்கடை வச்சுருக்கான். அவன் கறிக்கடை அன்றைக்கி லீவு. உண்மையாப்பா.
ஜோக்கே.
அதுக்கப்புறமா தான் கோப் கோப்ஸ் கிச்சன் ஒரு இடத்துல போயிட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்திருப்போம். ஸோ அதை முடிச்சுட்டு சரி இங்கே வேறு ஏதாவது சுபாஷ் இருக்கானா பார்க்க தான் நம்ம இன்றைக்கி வந்து சுபாஷ் குணா கேவுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
சுபாஷ் தேடி தானே வந்த?
ஆமாம்,
பலாப்பழத்தில் ஈ மொய்க்கிற மாதிரி இருக்காங்க.
இங்கே ஒரு சுபாஷ் இல்லை, ஆர் சுபாஷ், ஏ சுபாஷ், பி சுபாஷ்னு பல சுபாஷ் இருப்பாங்க. சுபாஷ்னு கூப்பிட்டா எஸ் சார் உள்ளே ஐயான்னு வாருங்க போல இருக்கே. அதே மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து செவன் இயர்ஸ் பிஃபோரே பண்ணிட்டாங்க. இவ்வளோ ஃபென்சிங்லாம் போட்டாங்க. யாரால எகிரி குச்சி போகிறது அதெல்லாம் பண்ணவே முடியாது. அண்ட் அதை தவிர உள்ளுக்குள்ளே வந்து இப்போ வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸரே ஒரு ரெண்டு பேர் வேறு இருப்பாங்க இங்கே. அதனால இங்கே வந்து எஸ்க பிஸ்க ஏதாவது பண்ணினா தூக்கின்னு போய் உள்ளே வச்சிருவாங்க. So please be careful.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
குட்டேட்டா.
இது ராமராஜன் பாடின மாதிரி இல்ல, அந்த மாடே பாடின மாதிரி இருக்குது.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேறு, அதெல்லாம் சுபாஷ் கேவே இல்லை, குணா கேவே இல்லை.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
குணா கேவுன்றது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதோ இதுதான். இந்த இடத்துல ப்ராப்பர் ஷூட்டிங் எடுத்தது ஆக்சுவலாக இங்கே. இப்போ ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் எப்படி ஏறினாங்கன்னா இப்படி தான் ஏறினாங்க. இப்போ ஏறினோம்னா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு, மூணு மாதம் கடுகாவல் தண்டனை ஆக்சுவலாக. So please don't try it.
தெரியுது, நீ மூடு.
சூப்பர் பண்ணி வாய்ப்பே இல்ல.
டேய் சுபாஷே, சிங்கம் ஏதாவது கயிறு இருந்தா கூட சுபாஷை காப்பாற்றணும், சீக்கிரம் கயிறு கயிறு கொடு.
இங்கே இருக்கான் சுபாஷ்.
அப்புறம் எங்க இருக்கான்?
இந்த இதை வச்சு காப்பாற்றிட்டோம்.
எஸ்ஐ சார் பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா குகையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து they have secure பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் உள்ளெல்லாம் போக மாட்டீங்க, பட் இந்த குரங்க தொலைங்க மட்டும் தாங்க முடியாமல் இருக்கும். கைஸ் இங்கே பாருங்கள், இதுவும் இங்கே பாருங்கள் எவ்வளோ டீப்பாக இருக்க பாருங்க ஹோல். இங்கே பாருங்க அப்பா. ஸோ குணா கேவ்லேருந்து அப்படியே வெளில வந்தீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமான ஈட்ரிஸ் இருக்குது. Soup, sandwich, lemon rice, curd rice, corn, bajji, bonda அப்படின்னு. ஸோ கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போயாச்சு. அதேமாதிரி டிபெட்டியன் மார்க்கெட் போயிட்டு ஸ்வெட்டர்ஸ்லாம் வாங்கினேன். அதெல்லாம் நான் கண்டென்ட் எடுக்க முடியல, ஏன்னா வந்து கேமரா வெளில எடுக்க முடியல, மழை பெஞ்சிருந்தது. ஸோ ஃபைனல் ஸ்டாப்பாக நம்ம வந்திருக்க இடம் வந்து அந்த பாக்ஸ் பேக்கரி. இது வந்து ஜயான் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்கும்.
பனானா கேக்கு வந்தாச்சு. கிரிஞ்சு
பிரிஞ்சு தேவையான அளவு தெளிச்சிருக்காரு.
ம் பனானா கேக் இப்போ தான் வாழை இலையை பிரித்தோம். இங்கே பாருங்களேன், வெளில நல்லா முழு முழுன்னு அழகாக இருக்குது பார்க்க. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. வாழைப்பழ ஸ்மெல் நல்லா இருக்குது. வாழை இலையில மடித்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, இப்போ ட்ரை பண்ணலாம் வாங்க. நம்ம ஆசைப்பட்டு இங்கே வந்து சாப்பிடணும்னு பார்த்தா பனானா கேக் இது. ஸோ பனானா லீஃபில் இந்த கேக்கு எங்கே பாதி காலின்னு பார்க்காதீங்க, பசங்க முடிச்சிட்டாங்க. இவ்வளோ தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி போகிறேன் இப்போது. டெக்ஸ்சர் செம்ம சாஃப்டாக இருக்குது, கேக்கும் செம்ம சாஃப்டாக இருக்குது. பனானா அந்த ஸ்மெல்லு வந்து banana cake hundred percent banana smell நல்லாவே ஆப்டாக சூப்பராக தெரியுது. டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்தது. ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். சூப்பர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட இருக்கும்ன்றது வந்து என்னோட ஐடியா. ஸோ கைஸ் பார்த்தீங்க, இதோட கொடைக்கானலுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு சென்னை கிளம்ப போகிறோம். காலைல பார்த்தீங்கன்னா வில்லுப்பட்டி கிராமத்துக்கு போய் முருகன் கோயிலை பார்த்தோம். அதுமா குணா கேவ் போனோம். குணா கேவை நான் வந்து நிறைய டைம் பார்த்துருக்கேன். பட் இந்த டைம் தான் ரொம்ப நேரம் இருந்து சுற்றி பார்த்தேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து பனானா கேக் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையில் பேஸ்ட்ரி கார்னரோ போனோம், உங்கள் ஃபேக்ட்ரிக்கே போயிருந்தோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடைக்கானல் வரும்போது கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு நாச்சும் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக கண்டிப்பாக இருக்கும். மறக்காம இன்ஸ்டாகிராம்லேயே என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. See you, take care, tata, bye.